Welcome to Swetha கிச்சனுங்க. நம்ம இன்றைக்கி சூப்பரான ஒரு வீடியோ பார்க்கலாங்க. ஒரு அழகு செடி அழகாக பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். இந்த செடி பேர் வந்துட்டு ஸ்னேக் பிளான்ட்டுங்களாங்க. இது வந்துட்டு ஒரு ஒரு செடி ஒன் ஃபிஃப்டி ருபீஸுங்க. அழகாக இருக்குங்களா? சூப்பராக இருக்குங்களா? இது வந்து நம்ம செடி வெளியிலலாம் வைக்கக்கூடாதுங்களாங்க, வெயிலெல்லாம் வைக்கக்கூடாதான். இது நிழலில் தான் இருக்கணுமா, சரிங்களா? ஒன் வீக் ஒன்ஸு கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டா போதுங்களா, ரொம்பலாம் தண்ணி ஊற்றக்கூடாதுங்களாம். இது வந்துட்டு வீட்டுக்குள்ளார தான் இருக்கணுமா. அழகாக பெட்ரூமில் ஒரு மூலையில் அழகாக வச்சுக்கலாம், ஹாலில் ஒரு மூலையில் அழகாக வச்சுக்கலாம், சரிங்களா? ஆனால் வெளியில் வச்சா கூட தண்ணி அவ்வளோ ஊற்றக்கூடாதுங்களா. இந்த செடி இருந்தால் ஸ்னேக் வராதுங்களாங்க. அதனால தான் இது ஸ்னேக் பிளான்ட்டுங்களாம். அப்புறம் வந்துட்டு ஸ்னேக் மாதிரியே கோடு கோடாக இருக்குது பார்த்தீங்களா? ஸ்னேக் மாதிரியே அப்படியே ஒரு மாதிரி இருக்குது பாருங்கள், பட்டையாக ஒரு மாதிரி ஸ்னேக் தலை இருக்கும்ல, அது மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? அழகாக சூப்பராக இருக்குங்களா? அதோட இது வந்துட்டு நம்ம லீஃப்லாம் வந்துட்டு கொஞ்சம் சாஃப்டாக மெலிசாக இருக்கு இல்லைங்களா? அப்படி கிடையாது, அப்படியே மொத்தமாக இருக்குங்க, அப்படியே திக்காக இருக்குங்க சார் இந்த இலை. நானே பா தொட்டு பார்த்தேன், இப்போ தான் நான் தொட்டு பார்த்தேன், சூப்பராக இருக்குது. நீங்கள் வந்துட்டு இந்த செடி இந்த மாதிரி கிடச்சிச்சின்னா வாங்கி உங்கள் வீட்லேயும் வைங்க, சரிங்களா? வெளியிலையும் வைக்கலாம், ஆனால் ரொம்ப தண்ணி ஊற்றக்கூடாது, அதான் பார்த்துக்கலாம். ஆனால் வீட்டுக்குள்ளே இருந்தால் தான் இந்த செடியோட அழகு நல்லா இருக்குங்களாம். நல்லா சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அழகாக சின்ன ஸ்டூல் போட்டு நம்ம அந்த வெள்ளை வெள்ளை கலர் அந்த ஜாடிக்குள்ளார ஒரு சின்ன ஜாடி அதுக்குள்ளே தான் வச்சுருக்கோம், சரிங்களா? ரொம்ப பெருசாக படராது, சரிங்களா? அப்படியே தொட்டு பார்த்தா பயங்கர திக்காக இருக்குங்க. இந்த இடம் வந்துட்டு அப்படியே பாம்பு படு தலை மாதிரி இருக்குது பாருங்களா. அதனால் யாருக்கு யாருக்கெல்லாம் அந்த செடி பிடிக்கும் ஆனால் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.